ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை சனிக்கிழமை பிளஸ் தேய்பிறை அஷ்டமி ராகுகால நேரத்துல இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க தவறவே விடாதீர்கள். நிச்சயம் உங்கள் கடல் முழுவதும் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த ராகுகால நேரத்துல நாம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக இந்த பதிவுல பார்க்கலாம். பொதுவாகவே தேய்பிறை அஷ்டமி அப்படின்னாலே நாம பைரவரை வழிபாடு செய்வோம் இல்லைங்களா? அப்படி நம்ம சனிக்கிழமையில் வரக்கூடிய அஷ்டமியை சனி மகா அஷ்டமி அப்படின்னும் நம்ம சொல்லுவோம். இப்படி இந்த அஷ்டமி சனிக்கிழமையோடு வரக்கூடியதுனால ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதனால நாளைய தினத்தில் வரக்கூடிய அஷ்டமியை யாருமே தவற விடாதீர்கள். பொதுவாகவே அஷ்டமி அன்று பைரவரை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு இருக்கக்கூடிய எதிரி தொல்லைகள் நீங்கும், யமபயம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டமி திதி எப்ப ஆரம்பிக்குது, எப்ப நிறைவடைகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று மாலை 6:25 நிமிடங்களுக்கு ஆரம்பித்து நாளை மாலை 3:56க்கெல்லாம் நிறைவடைந்து விடுகிறது இல்லைங்களா? ஆக இப்ப நாளைய தினத்தில் வரக்கூடிய இந்த ராகுகால நேரத்துல தான் நாம இந்த தீபத்தை ஏத்தணும். அஷ்டமி அன்று ராகுகால நேரத்துல யார் ஒருவர் பைரவரை வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் நினைத்ததை நினைத்தபடியே நடத்துவார். இதுல அஷ்டமி அன்று நாம பைரவருக்கு ஏத்தக்கூடிய தீபங்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க. தேங்காய் தீபம், பூசணிக்காய் தீபம், இந்த மாதிரி மிளகு தீபம் இப்படி ஏத்தலாம். ஆனா இன்றைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை நீங்க ஏத்திக்கிட்டே வாங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நம்முடைய பிரச்சனைகள் அனைத்தும் தேய்ந்து போவதற்கு தேய்பிறை அஷ்டமி அன்று பைரவரை நாம இந்த தீபத்தை ஏத்தி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், வறுமைகள், தரித்திர நிலைகள் அனைத்துமே தீர்ந்து போய்விடும். அப்படி என்ன தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5 எண்ணெய்கள் இந்த தீபத்திற்கு நம்மளுக்கு வேணும். என்னென்ன எண்ணெய்கள் அப்படின்றத நான் ஒன்னொன்னா சொல்றேன். நீங்க முடிந்தா இன்னைக்கே வாங்கி வச்சுக்கோங்க. நாளைக்கு ராகுகால நேரத்துல தான் இந்த தீபத்தை நீங்க ஏத்தணும். சரி, என்ன தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல 5 எண்ணெய்கள் சொன்னேன் இல்லைங்களா, அது என்ன என்ன எண்ணெய்கள் அப்படின்றத பார்த்துடலாம். முதல்ல இலுப்பை எண்ணெய். இந்த இலுப்பை எண்ணெயில நாம தெய்வங்களுக்கு தீபம் ஏத்தி வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு தீபம். இந்த இலுப்பை எண்ணெயில வந்து நாம தீபம் ஏத்தும் போது நம்ம நினைத்ததை நினைத்த வண்ணமே நடக்கும், குலதெய்வத்தின் அருளும் கிடைக்கும். தேங்காய் எண்ணெய் இரண்டாவதாக, மூன்றாவது விளக்கெண்ணெய், நான்காவது வேப்ப எண்ணெய், ஐந்தாவது நல்லெண்ணெய். இந்த 5 எண்ணெய்களையும் நீங்க வந்து ஒன்றாக கலந்து தான் நம்ம ஏற்றணும். அப்படி நீங்கள் ஏற்றிக்கணும். இந்த 5 எண்ணெய்களையுமே நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் நீங்கள் வீட்டில் தலைக்கு யூஸ் பண்ணுற எண்ணெயை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் தீபத்துக்கு பயன்படுத்தக்கூடாது. அதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. புதுசாகவே ஒரு தேங்காய் எண்ணெய் டப்பா வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த 5 எண்ணெய்களையும் 8 அகல் விளக்கு, அஷ்டமி அப்படின்னாலே 8 பைரவர் வந்து 8 பைரவர் அவதாரம் வந்து எடுத்தவர் இல்லைங்களா? ஆக 8 அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. 8 அகல் விளக்குலையும் இந்த எண்ணெயை, அந்த 5 எண்ணெய்களையும் கலந்து தாங்க ஊற்றணும். ஒவ்வொரு விளக்குலையும் ஒவ்வொரு எண்ணெய் அப்படியெல்லாம் கிடையாது. எல்லா விளக்குலையும் இழுப்பெண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், நல்லெண்ணெய், இந்த 5 எண்ணெய்களையும் ஒரே விளக்குல நீங்க ஊற்றி வந்து இந்த தீபத்தை வந்து ஏற்றணும். 8 விளக்குலையுமே நீங்கள் ஒரு இதில் கூட கலந்து இந்த எண்ணெய்களை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இதில் 50 கிராம் அதில் 50 கிராம்னு நீங்கள் கலந்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த 8 அகல் விளக்குலையும் நீங்கள் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு இந்த தீபத்தை வந்து ஒரு பாக்குத்தட்டு கூட நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கோங்க. வீட்டில் இருந்து அந்த தட்டில் கூட 8 அகல் விளக்கையும் வச்சு 8லையுமே எண்ணெயை ஊற்றி இந்த 5 எண்ணெய்களையும் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு ராகு கால நேரத்தில் நாளைய தினத்தில் நீங்கள் ஏற்றணும். நாளைய தினம் ராகு கால நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை 9 மணியிலிருந்து 10:30 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் ராகு கால நேரம். இந்த நேரத்தில் இந்த 5 கலவை எண்ணெய்களையும் இந்த 8 அகல் விளக்கில் ஏற்றும் போது நீங்கள் என்ன பிரச்சனைகளை நீங்கள் வந்து முடியணும், எனக்கு இந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னாலும் சரிங்க, அது அப்படியே தீர்ந்து விடும். நிறைய பேருக்கு இந்த பில்லி சூனியம் ஏவல் இதெல்லாம் செஞ்சு என்னுடைய குடும்பமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், நாங்கள் வந்து இதற்கு மேலே வாழணுமா அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜில் இருக்கிறோம் அப்படின்றவங்க எல்லாமே தொடர்ந்து நீங்கள் இந்த அஷ்டமி திதிகளில் வந்து பைரவருக்கு இந்த 5 எண்ணெய்களையே பயன்படுத்தி இந்த 8 அகல் விளக்கு ஏற்றி நீங்க வழிபாடு செஞ்சுக்கிட்டு வாங்க. நிச்சயம் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் பைரவர் காவல் தெய்வமாக இருந்து உங்க குடும்பத்தை காப்பாற்றுவார். பொதுவாக சிவன் ஆலயங்கள்ல பார்த்தீங்கன்னா பைரவரினுடைய சந்நிதி இருக்கும். நம்மளுடைய முன்னோர்கள் காலத்தில என்ன செஞ்சாங்கன்னா எல்லா தெய்வங்களினுடைய வாசல் கதவையும் பூட்டி பைரவரினுடைய சன்னதியில தான் வச்சுட்டு போயிடுவாங்களாம். அவர் தான் அந்த கோயிலுக்கு காவலா இருந்து அதை வந்து காப்பாற்றுவாராம். இப்ப காலகட்டம் மாறி விட்டது. ஆனா இப்ப எல்லா சந்நிதியும் பூட்டி பைரவரினுடைய சந்நிதியில கொஞ்ச நேரம் வச்சுட்டு அவங்க எடுத்துட்டு போயிடுறாங்க. இப்ப அப்படி பண்றது கிடையாது. இப்படி நம்மளுக்கு கோயிலுக்கே காவல் தெய்வமாக விளங்கக்கூடியவர் பைரவர். அவரை நாம வழிபாடு செய்யும் போது நம்மளுக்கு வந்து எந்த பிரச்சனைகளையும் அண்டாமல் நம்மளை அந்த பிரச்சனைகளிலிருந்து காப்பாற்றுவார் பைரவர். அந்த நம்பிக்கையோட நாம வழிபாடு செய்யணுங்க. நீங்க இன்றைய மாலையிலேயே நீங்க ஏற்றலாமா அப்படின்னா ஏற்றலாம். ஆனா உகந்த நேரம், சிறப்பான ஒரு நேரம், நம்மளுக்கு கை மேல பலன் தரக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளை காலை வரக்கூடிய இந்த ராகுகால நேரத்துல நம்ம 9 மணியிலிருந்து 10:30 மணி வரைக்கும் ராகுகால நேரம் இருக்குது. அந்த நேரத்துல போயிட்டு நீங்க இந்த 5 கலவை எண்ணெய்களை வந்து 8 அகல் விளக்குல எண்ணெய்களை ஊற்றி திரி போட்டு ஏத்துங்கள். நிச்சயம் உங்களுடைய பிரச்சனைகள், கடன் பிரச்சனை, மீள முடியாத கடன் பிரச்சனையில இருக்கிறீங்க, எதிரிகள் தொல்லை, கண்ணுக்கு தெரிந்தோ தெரியாமலோ ஏதோ ஒரு எதிரி வந்து நம்மளுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கிறான் பின்னாடி அப்படின்னாலும் சரிங்க, நீங்க அஷ்டமி அன்று பைரவருக்கு இந்த தீபத்தை ஏத்தி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயம் உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீரும், யமபயம் தீரும், எதிரி தொல்லைகள் நீங்கும், நம்முடைய முன்னேற்றம், வாழ்க்கை முன்னேற்றத்திற்கான தடைகள் விலகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்பிக்கையோட செய்யும் போதுதான் அதனுடைய முழு பலனும் நம்மளுக்கு அனுபவிக்க முடியுங்க. முழு பலனுமே நம்மளுக்கு கிடைக்கும். ஏதோ சொல்றாங்க செய்யறோமே அப்படின்னு செய்யாம, அதுலயும் நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்குங்க. இப்ப இது வந்து உங்க பிரச்சனைக்காக நீங்க சொல்றீங்க அப்படின்னு, இது வந்து பொதுவாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான் எல்லாருக்குமே. ஆக எல்லாருமே இந்த தீபத்தை ஏத்தலாங்க, அதுல எந்த தவறுமே கிடையாது. இதை நீங்க கோவில்ல தான் ஏத்தணும், வீட்டுல ஏத்தக்கூடாது. அதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. பரிகாரங்களுக்காக நாம ஏற்றக்கூடிய தீபங்கள் எதுவுமே வீட்டுல ஏத்தக்கூடாது, கோவில்ல தான் ஏத்தணும். நாம வீட்டுல ஏத்தலாமா அப்படின்னா நான் பதிவுலயே சொல்லிடுவேன், இந்த தீபத்தை நீங்க வீட்டிலேயே ஏத்தலாம் அப்படின்னு. இது வந்து வீட்டுல ஏற்றக்கூடாது. கோவில்ல ராகுகால நேரத்துல பைரவரினுடைய சந்நிதியில போய் நீங்க இந்த தீபத்தை ஏத்தி அவரை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அப்படி வரும்போது நாய்களுக்கு வந்து பிஸ்கெட்டு, சப்பாத்தி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று உங்களால் முடிந்ததை வந்து நாய்களுக்கு வந்து அன்னைக்கு உணவு அளிப்பது அப்படிங்கிறது பைரவரினுடைய அருளை நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க உதவி வரும். அதனால அந்த ஒரு இதையும் நீங்க செஞ்சிருங்க. அதே மாதிரி பைரவனுடைய சந்நிதிக்கு போகும்போது செவ்வாழைப்பழம் வாங்கிட்டு போய் அவருக்கு வந்து பிரசாதமாக வைங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அரளிப்பூ, செவ்வரளிப்பூ வந்து அவருக்கு ரொம்ப பிடித்தமானது. அந்த பூக்களை வந்து மாலையாக கட்டி நீங்கள் சாத்தலாம். இப்படி நாம் பைரவரை வழிபாடு செய்யும் போது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் துன்பங்களும் வறுமைகளும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நீங்களும் இதை நம்பிக்கையோட செய்யுங்க. பைரவரினுடைய அருளை பரிபூரணமாக பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.